அட, காத்து மழை போட்டாச்சு. வாரத்துல 5 நாள் மீன் சாப்பிட்டது போய் இப்போ காசு கொடுத்து மீன் வாங்கி சாப்பிட்ற நிலைமைக்கு வந்தாச்சு. ஊருக்கு போயிட்டு வந்ததுல இருந்து மீனை கண்ணிலே பார்க்கலங்க. என்னடா இந்த மனுஷன் சும்மாவே இருக்காருன்னு பார்த்தா காலையில எந்திரிச்ச உடனே, அம்மா புயல் போட்டாச்சு, இதுக்கு மேல வீட்டுல இருந்தா சும்மா இருக்க முடியாது, நான் போய் குழம்புக்கு எதனா மீன் பிடிச்சிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டோட கிளம்பிட்டாங்க. இவங்க நேரமோ என்னமோ தெரியலங்க, தொழிலுக்கு போனாலும் மீன் கிடைக்க மாட்டேங்குது. அட்லீஸ்ட் குழம்புக்கு மீன் பிடிக்க போலானாலும் சரியா மீன் கிடைக்க மாட்டேங்குது. இவங்க எல்லாரும் காலையில 8 மணிக்கு வலைக்கு போனாங்க. சாயந்தரம் வீட்டுக்கு வரும்போது மணி 3. நிறைய இடத்துல மாத்தி மாத்தி வலைய போட்டு பார்த்தாலும் அந்த அளவுக்கு மீன் எதுவுமே கிடைக்கல. நான் ஏற்கனவே பழைய வீடியோல சொல்லியிருப்பேன், தூங்காதவரையும் தூங்க வைக்கும் போதை தரும் மீன் ஓரா மீனை பத்தி சொல்லியிருப்பேன். அந்த மீன் தான் இன்னைக்கு பிடிச்சிட்டு வந்திருந்தாங்க. இந்த மீன் மற்ற இடத்துலலாம் அவ்வளோ ரேட் இருக்காது. ஆனால் பழவேற்காட்டில் கிடைக்கிற மீன் அவ்வளோ ரேட்டு போகும். இங்கே எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அதோட டேஸ்ட்டும் இங்கே ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மீனை நான் ஏன் போதை தரும் மீனுன்னு சொன்னேன்னா, இதை சாப்பிட்டா அப்படியே போதை ஏறிடும் அப்படின்லாம் ஒன்றும் இல்லைங்க. இந்த மீனை சாப்பிட்டுட்டு தூங்குனா அவ்வளோ சூப்பராக தூக்கம் வரும். எழுப்புனா கூட எந்திரிக்க முடியாத அளவுக்கு அந்த அளவுக்கு நிம்மதியான தூக்கம் வரும். நிறைய பேர் தூக்கம் இல்லாமல் இருக்கிறவங்க இந்த மீனை வாங்கி சாப்பிட்டுட்டு தூங்குங்க. உண்மையிலே சூப்பரான தூக்கம் கிடைக்கும். எங்கள் ஊரில் இந்த மீனை பெரும்பாலும் சுட்டு சாப்பிடுவாங்க. சுட்டு சாப்பிட்டா அதோட டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை குழம்பு செஞ்சு வறுத்து சாப்பிடும்போது ஒரு மாதிரி நெய் மாதிரி இருக்கும். இந்த மீன் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இந்த மீனை வந்து க்ளீன் பண்ணுறது தான் கொஞ்சம் கஷ்டம். அது பழகுனவங்களுக்கு ஈஸியாக இருக்கும், புதுசாக வெட்டுறவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அதோட முள் குத்திச்சுன்னா கொஞ்சம் கடுக்கும். ஓரா மீன்னாலே அதோட முள்ளில் கொஞ்சம் விஷத்தன்மை இருக்கும். விஷம்னா அது ஒன்றும் பண்ணிடாது. அது குத்துனா கொஞ்ச நேரம் அப்படி கடுக்கும், அவ்வளோதான். மற்றபடி கொஞ்ச நேரத்தில் அது சரியாயிடும். ஆனால் இந்த மீன் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணாதவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பிடிச்சிட்டு வந்த மீனை எல்லாரும் சமமாக பிரிச்சுக்கிட்டாங்க. இதை மாதிரி தான் எல்லாருக்கும் கரெக்டாக எடுத்து பிரிச்சுப்பாங்க. யார் யாருக்கு எந்தெந்த மீன் வேணுமோ அவங்கவுங்க அதுக்கு தேவையானதை எடுத்துப்பாங்க. எங்கள் வீட்டுக்காரர் கொடுத்த மீனை எடுத்துகிட்டு வந்திருக்காரு பாருங்க. இதுதான் எங்களுக்கு கொடுத்த மீன். இன்னைக்கு குழம்புக்கு மீன் பிடிக்க போனதுக்கு எங்கள் போட்டு எடுத்துகிட்டு போனதால எங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா 2 பங்கு மீனாக கொடுத்துருந்தாங்க. இதுதான் எங்களுக்கு கொடுத்த மீன். பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இந்த ஓரானா எங்கள் குடும்பத்தில் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க எப்படி இருக்குன்னு சூப்பராக. யாருக்கெல்லாம் இந்த மீன் பிடிக்கும், யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்கன்னு கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்புறம் என்னங்க, மீனை க்ளீன் பண்ணி சமைக்க வேண்டியதுதான். இந்த மீனை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு நான் அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். நீங்களும் இந்த மீனை வாங்கி சாப்பிட்டு பாருங்கள்.